அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை 20ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக ஜூலை 20ஆம் தேதிக்கு பிறகு ராசியின் அதிபதியான குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4இல் வலம் வரும்போது ராசிக்கு 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ராசியின் அதிபதியுடன் இணைய போகிறாருங்க. ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியும் இணையும் இந்த தருணம் குரு சுக்கிர யோகம் நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. கர்மஸ்தானத்தை மிகவும் வலுவாக தனது சப்தம பார்வையால் ராசியின் அதிபதியான குருவும் அவருடன் இணைந்து ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரனும் பார்க்க இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சியை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன குரு மற்றும் சுக்கிரன். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் படித்து முடித்துவிட்டு ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு விடுமுறை வழங்கப்படுகிறது. விடுமுறையை முன்னிட்டு இருவரும் காட்டுப்பகுதிக்குள் சென்று அங்கு இருக்கக்கூடிய நீர்நிலையில் மீனை பிடித்து சமைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு மீனை சமைப்பதற்கு தேவையான பாத்திரம், அடுப்பு போன்றவற்றையும் மீனை பிடிப்பதற்கு தேவையான தூண்டில் போன்றவற்றையும் எடுத்து செல்கின்றனர். அப்படி எடுத்து சென்ற அந்த நபர்கள் அவை அனைத்தையும் ஒரு இடத்தில் வைத்துவிட்டு மீன் பிடிக்க தேவையான தூண்டிலையும் அதை சேகரிக்கக்கூடிய பக்கெட்டையும் எடுத்துக்கொண்டு இருவரும் தனித்தனியாக சென்று வேறு இடங்களில் அமர்ந்து மீனை பிடிக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்போது முயற்சி செய்யும் போது இருவருக்கும் முதல் முயற்சியில் சிறிய அளவிலான மீன் கிடைக்கிறது. அதை பார்த்தவுடன் முதலில் இருக்கக்கூடிய நபர் அந்த சேகரிக்கக்கூடிய பக்கெட்டில் எடுத்துக்கொள்கிறார். ஆனால் இரண்டாவது இருக்கக்கூடிய நபர் ரொம்பவும் சின்னதாக இருக்கிறது என்று எண்ணி மீண்டும் அந்த மீனை அதே நீர்நிலையில் விட்டுவிடுகிறார். பிறகு மீண்டும் முயற்சி செய்யும் போது இருவருக்கும் பெரிய அளவிலான மீன் கிடைக்கிறது. அந்த மீனை பார்த்தவுடன் முதல் நபர் உடனடியாக சேகரிக்கும் பக்கெட்டில் வைக்கிறார். ஆனால் இரண்டாவது நபர் சற்று யோசித்து விட்டு அந்த மீனை திரும்பவும் அந்த நீர்நிலையில் விட்டு விடுகிறாருங்க. பிறகு இருவரும் இப்படியே முயற்சி செய்யும் போது இருவருக்கும் கிடைக்கக்கூடிய மீன்களை முதலில் இருக்கக்கூடிய நபர் தான் வைத்திருக்கக்கூடிய பக்கெட்டில் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாம் இருக்கக்கூடிய நபர் ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த மீன்களை மீண்டும் அதே நீர்நிலையில் விட்டுவிடுகிறார். கொஞ்சம் நேரம் கழித்து முதலில் இருக்கக்கூடிய நபர் போதும் என்று நினைத்து அந்த மீன்களை எடுத்துக்கொண்டு இரண்டாவது இருக்கக்கூடிய நபரிடம் வந்து போதும், தேவையான அளவு மீன் இருக்கிறது, வா சமைத்து சாப்பிடலாம் என்று கூப்பிடும் போது இரண்டாவது நபரின் பக்கெட்டில் ஒரு மீன் கூட இல்லை. உடனே இரண்டாவது நபர் சொல்கிறார், கடைசியாக ஒரு முறை முயற்சி செய்கிறேன் என்று சொல்ல சரி என்று அந்த முதல் நபர் நிற்கிறார். அப்போது இரண்டாவது நபருக்கு முதல் நபர் வைத்திருக்கக்கூடிய மீனின் அளவுகளின் எடைக்கு காட்டிலும் அதைவிட சற்று கூடுதல் எடை கொண்ட ஒரு மீனானது கிடைக்கிறது. இதை பார்த்தவுடன் முதல் நபர் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாருங்க. இதற்காக தான் பிடித்த மீன்கள் அனைத்தையும் விட்டுவிட்டாயா, இப்போது இவை அனைத்தையும் விட பெரிய மீனை பிடித்திருக்கிறாய் என்று சந்தோஷப்படுகிறார். ஆனால் அந்த இரண்டாம் நபர் எந்தவிதமான சந்தோஷமும் இன்றி அந்த மீனை திரும்பவும் கலட்டி அதே நீர்நிலையில் விட்டு விடுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் முதல் நபர் பயங்கர கோபம் அடைந்து கண்ணா பின்னாவென்று திட்டி, சின்ன சின்ன மீன்களை தான் பிடித்துவிட்டு திரும்பவும் விட்டாய், ஆனால் இவ்வளவு பெரிய மீன் கிடைத்தும் அதை ஏன் விட்டாய் என்று பயங்கர கோபத்தில் அவரை கேட்க அவர் சொல்லக்கூடிய பதில் இவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. என்னவென்றால், நாம் மீனை சமைப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தை பார், அந்த பாத்திரத்தின் அளவை விட இந்த மீனின் அளவு பெரிதாக இருக்கிறது, இதை எப்படி அதில் சமைக்க முடியும் என்று எண்ணி நான் இந்த பெரிய மீன்களை அதில் விட்டுவிட்டேன் என்று சொல்கிறாருங்க. அப்போது இன்னும் கோபம் அடைந்த அந்த நபர் அவரை பயங்கரமாக திட்டி முடித்ததற்கு பிறகு அதற்கு பிறகுதான் சொல்கிறார், நீ பிடித்த மீனை அப்படியே நாம் சமைக்க போவதில்லை, அதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி மசாலாக்களை சேமித்து அதில் மிக்ஸ் செய்து அதற்கு பிறகுதான் நாம் அதை வறுக்க போகிறோம். இப்படி செய்யும் போது இந்த பாத்திரத்தின் அளவை விட இந்த மீனின் அளவு சற்று குறைவாக தான் இருக்கும் என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் இரண்டாவது நபருக்கு அவர் செய்த தவறு புரிய வருகிறது. இதுபோன்றுதான் மீனராசிக்காரர்களும் தங்களுடைய வாழ்வில் பல நேரங்களில் இதுதான் என்னுடைய இலக்கு, இதுதான் என்னுடைய தகுதி, இதை தான் நான் செய்வேன், வேறு எதையும் செய்ய மாட்டேன் என்று எண்ணி பல விஷயங்களில் நாம் தவற விட்டு விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஆனால் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினால் அதைவிட சிறப்பான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அந்த முதல் நபர் எப்படி சேகரித்தாரோ அதுபோன்று எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் அண்மையில் செய்தியில் பார்த்திருப்போம், அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தில் ஒரு பெண் மருத்துவராக வேண்டும் என்ற எண்ணத்தில் தேர்வு எழுதுகிறார். அந்த தேர்வில் தோல்வி அடைந்தவுடன் அவர் மனம் வருத்தம் கொள்ளாமல் அடுத்ததாக ரோபாட்டிக்ஸ் துறையை தேர்வு செய்து அதில் படிக்க ஆரம்பிக்கிறார். அதில் திறமைகளை வளர்த்து கொண்ட அந்த நபர் பிறகு தன்னுடைய முழு திறமையையும் பயன்படுத்தி தற்போது உலகில் தலை சிறந்த நிறுவனம் என்று சொல்லக்கூடிய ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. இது போன்றுதான் சில நேரங்களில் சில நல்ல வாய்ப்புகள் மறுக்கப்படுவது போன்று தோன்றும். ஆனால் அதைவிட நல்ல வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை உணர்ந்து மீனராசிக்காரர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தினால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியும் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு.
உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பல்வேறு வகையில இருக்கக்கூடிய மன வருத்தம், சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தும் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இல்லத்தில் சிறப்பாக அமையும். எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான காரியங்களும் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பமும் எவ்விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி உறுதியாகவே கைகூட போகிறது. உத்தியோகத்தில் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் தேடி வருகிறது. கடுமையான பிரச்சனைகள், நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கிடைக்காத வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான தடைதாமதங்கள் உறுதியாக விலகும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட அனுமதி உட்பட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. இந்த தருணத்தில் பல புதிய முதலீடுகளை உயர்த்தக்கூடிய வகையிலும் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை ரீதியாக மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை பெறுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் தடையில்லாமல் சந்திப்பதற்கான நல்ல யோகம் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்க்கக்கூடிய பதவி ஒன்று உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு மிக சிறப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை நுணுக்கமாக யூகம் வகுத்து வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. வருகின்ற 2026 தேர்தலை மையமாக கொண்டு மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் நல்ல வெற்றி நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் நிறைவாக உண்டு. திட்டமிட்டபடி அனைத்திலும் உறுதியான வெற்றி வாய்ப்பு இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் நிறைவாக அமையும். மீனராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியும் ஒன்றாக இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு.
மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து 3 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.